விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் ஒரு 5 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல போரில் நல்ல தண்ணி இருக்குது, நல்ல அவுட்புட்டு, நெல் விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். மதுரை மாவட்டத்தில் melur பக்கத்தில் kottampatti, அதுக்கு அருகாமையில் வெள்ளாளப்பட்டின்றதான கிராமத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மஞ்சு விரட்டு நடக்கிறதான இடம். அதனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோலார் பேனல் அமைப்பு வந்து ஒரு 7 அடி உயரத்துக்கு கூடுதலாக போட்டு தர சொன்னாங்க. நம்மளும் ஒரு அடி கூடுதலாகவே ஒரு 8 அடி உயரம் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சோலார் பேனல் ஸ்ட்ரக்சர் அமைப்பை. இந்த போருக்குள்ளே இருக்கிற பைப்பு, கயிறு, கேபிள், மோட்டார், கண்ட்ரோலர் எல்லாமே A to Z ஒரு ஃபுல் செட்டப்பே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி பார்த்திங்கன்னா போரில் நல்லா நிறைஞ்சிருக்கு. நிறைஞ்சி போரில் தண்ணி இருக்குன்ற இடத்துல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்டு. அதை பார்க்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. கஸ்டமருக்கு ரொம்ப திருப்தி, ரொம்ப சந்தோஷம், சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கான ஒரு நல்ல அவுட்புட்டு. ஒரு 5 HP solar water pump system Madurai Melur Kottampatti பக்கத்தில் வெள்ளாளப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் இதை பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை கண்டிப்பாக சோலார் பேனல் மூலமாக கண்டிப்பாக நல்ல அவுட்புட்டை எடுத்துக்க முடியும். ஸோ போரோட ஈல்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். போரில் நல்ல தண்ணி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்குற அந்த ப்ராஜெக்ட் வந்து டிசைன் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். எங்கேயுமே நம்முடைய ப்ராஜெக்ட் எதுவுமே எங்கேயுமே சக்ஸஸ் இல்லை, இது ஃபெயிலியரு அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு போனதே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த தொழில் மேலே ஒரு விவசாய இடத்துல நல்ல அவுட்புட் கொடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த விஷயத்தை சேஃப்டி தரப்புலையும் சரி, அட்வான்ஸாக இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்துறதுலையும் சரி, விவசாய இடத்துல நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்கிற வகையில் எங்களோட பெர்ஃபார்மன்ஸு, எஃபிஷியன்சி எல்லாமே சூப்பராக இருக்கிற வகையில் தான் எங்களோட ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாடு முழுக்க நம்ம அப்படி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த இடத்துல ஒரு 8 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட எங்களோட solar panel, mono crystal panel தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். 5 HP solar water pump ப்ராஜெக்டுக்காக 5.5 kilowatt solar panel பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான். அதே நேரத்தில் இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான எர்த்திங் சிஸ்டம்லாம் பண்ணியிருக்கோம். இந்த இடத்த பொறுத்தளவில் ஒரு சோலார் கேமரா, ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷனுக்கு ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு 5 HP system நம்ம பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா kottampatti to Natham road பைபாஸில் இருந்து பார்த்தாலே இந்த சைட்டோட லொக்கேஷன் தெரியும். அந்த பேனல் எல்லாம் போட்டிருக்கிறது தெரியும், தண்ணி ஓடுறது தெரியும். அந்த அளவுக்கு ரோட்டிலேருந்தே இந்த சைட்டை நம்ம பார்த்துக்க முடியும். இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் நல்லாவே இருக்குது. ஒரு 200 அடி வாட்டர் லெவல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அவுட்ரு கேஷிங்கே இந்த போரை பொறுத்தளவுக்கு 150 அடி இறக்கியிருக்காங்க. அதுக்கு கீழே மோட்ரு கொண்டு போக வேண்டாம் அப்படின்றதுனால நம்ம 150 அடி மோட்டார் வச்சுருக்கிறோம். மோட்ரு பார்த்தீங்கன்னா 200 அபவ் வந்து வேலை செய்கிற மாதிரி ஸ்டேஜ் பம்பு கொடுத்துருக்குறோம். ஒரு 5 HP solar water pump system நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்டு. இது madurai melur பக்கத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இடத்தோட விவசாயி மிஸ்டர் முருகன் அப்படின்றவர் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த கருத்துக்களாக சொல்லக்கூடியதான விஷயங்களை கவனிக்கலாம் வாங்க.
melur வட்டம் kottampatti டக்குனு வர இல்லை இல்லை kottampatti ஒன்றியம், மணச்சேரி போஸ்ட்டு we Pudur. Solar fit பண்ணோம். நல்லபடியாக எல்லாம் வேலை பார்த்து நல்லா சோலார்லாம் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. நல்லபடியாக தண்ணி இருக்குது. நல்லா எந்த வேலையும் எந்த குறையும் இல்லை. ஆனால் இந்த சோலாரு நாங்கள் தேடி எல்லாம் இது பார்த்ததில் கேடெக்ஸு சோலார் வந்து நல்லா வேலையும் எல்லாம் கிளியராக பண்ணி கொடுக்குறாங்க. இதனால் எங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். எங்களுக்கும் இடங்கள் கூட இருக்குது. கத்தரி, சோளம், நடவு எல்லாமே விவசாயம் இருக்குது. இந்த பக்கத்துலேயே இருக்குது, போட்டிருக்கோம். அதுக்காகத்தான் இந்த சோலாரை ஃபிட் பண்ணோம். இப்போ தண்ணியும் நல்லா இருக்குது. நல்லபடியாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவும் பார்க்குறாங்க. யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.
Are you ready?